ஒரு தயாரிப்பாளர் முதல்ல சில வெற்றி படங்களை கொடுப்பார், அதுக்கப்புறம் பிரம்மாண்டமான படங்களை கொடுப்பார், அந்த படங்கள் மிகப்பெரிய வெற்றி அடையும். அதுக்கப்புறம் இண்டஸ்ட்ரியே அவர் கையில தான் இருக்குது அப்படின்னு ஒரு டாப் தயாரிப்பாளராக வலம் வருவார். அப்பன்னு பார்த்து இன்னொரு பிரம்மாண்ட இயக்குனர் கை கோப்பார். ஸோ பிரம்மாண்ட தயாரிப்பாளர், பிரம்மாண்ட இயக்குனர், வேற லெவல் பிரம்மாண்டம் வரப்போகுதுப்பா அப்படின்னு நினச்சா அது பிரம்மாண்ட வெற்றிக்கு பதிலாக பிரம்மாண்ட தோல்வி தான் வரும். இதற்கு பல உதாரணங்கள் இருக்குது. லேட்டஸ்ட் உதாரணம் game changer. நம்ம வாரிசு dil raju பற்றி நமக்கே தெரியும். தெலுங்குல வந்து நம்பர் 1 தயாரிப்பாளர். அவர் சிண்டிகேட்லேயே ஏகப்பட்ட நூற்றுக்கணக்கான தியேட்டர்ஸ் வச்சிருக்காரு. மிகப்பெரிய ஆளுமை அந்த தெலுங்கு சினிமாவில். அப்போது அவர் நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் shankar ஐ வச்சு எடுத்த படம் தான் game changer. நம்ம ram charan, நம்ம kiara advani, sj suriya, anjali மற்றும் பல பேர் நடித்த அந்த படம் எவ்வளோ பெரிய டிசாஸ்டர்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதற்கு காரணம் shankar அவர்கள் கிட்டத்தட்ட 7 மணி நேரம் 8 மணி நேரம் ஃபுட்டேஜ் எடுத்து அதை 3 மணி நேரம் கட் பண்ண சொன்னார்னு எடிட்டர் சபீர் முகமதும் குற்றச்சாட்டு வைக்க, அதோ இப்போ நம்ம game changer தயாரிப்பாளர் வாரிசு dil raju ம் பார்த்தீங்கன்னா shankar ஐ வச்சு நான் எடுத்ததே தப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணிக்காரு. என் மேலே தான் தப்பு இருக்குது, நான் முதல் தடவை பட்ஜெட் எகிரும் போதே நான் ஸ்ட்ரிக்டாக பிடிச்சிருக்கணும், ஆனால் நம்பிக்கையால் விட்டுட்டேன், இப்போ நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணிலாம் சொல்லியிருந்தார். ஆனால் இப்போது மீண்டும் game changer கூட்டணி இணைய போகிறது அப்படிங்கிற தகவல் தான் ரசிகர்களுக்கு வந்து அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. ஆனால் அதிர்ச்சியோட தேவையில்லை அப்படிங்கிறத நம்ம சொல்ல வருது. காரணம் என்னன்னா, இந்த படத்தில் game changer கூட்டணி தான், ஆனால் இயக்குனர் shankar இந்த படத்தை இயக்கலை. நம்ம தயாரிப்பாளர் dil raju ம் நம்ம படத்தின் இயக்குனர் ராம் சரணும் தான் இந்த படத்தை இணையறாங்களே தவிர shankar இந்த படத்தை இயக்கலை. பட் இந்த படம் ஒரு நம்பிக்கை கூடிய வெற்றி படமாக அமையணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்களாம் ராம் சரணும் நம்ம dil raju ம். ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் பிரம்மாண்ட படங்களை கொடுத்த, வெற்றி படங்களை கொடுத்த 2 இயக்குநர்களை வந்து அவங்க தேர்ந்தெடுத்திருக்காங்களாம். அந்த 2 இயக்குநர்களையும் பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. யார் ஓகே சொல்கிறாங்களோ அவங்கள இந்த ப்ராஜெக்டில் உள்ள அனுமதிப்பாங்க படம் இயக்கிறதுக்கு. ஒருத்தர் நம்ம பிரசாந்த் நீல், நமக்கே தெரியும், கேஜிஎஃப் புகழ், பிரம்மாண்டத்தின் இன்னொரு உருவம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் பிரம்மாண்டம்னு சொல்லப்படுகிற நம்ம புஷ்பா படத்தின் இயக்குனர் சுகுமார். இவங்க 2 பேரில் யாரோ ஒருத்தர் தான் இயக்குவாங்கிறாங்க. குறிப்பாக புஷ்பா படத்தின் இயக்குனர் நம்ம சுகுமார் இயக்குனா வேற லெவலில் இருக்கும்னு டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், தியேட்டர் அதிபர்கள் எல்லாருமே நினைக்கிறாங்க. ஏன்னா இவங்க நம்ம சுகுமார் இயக்கத்தில் ram charan இயக்கம் நடித்த ரங்கஸ்தலம் ஒரு மெகா பிளாக் பஸ்டர். ஸோ அந்த ரங்கஸ்தலம் தான் இந்த புஷ்பா மாதிரியான மிகப்பெரிய பட்ஜெட் படத்தை இயக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு வாங்கி கொடுச்சு. ஸோ அப்போ அது என்ன மாதிரியான படம்னு நீங்களே தெரிஞ்சுங்க. இப்போ அந்த கூட்டணி தான் மறுபடியும் இணைய போகுது. ஸோ வாழ்த்துவோம். கேம் சேஞ்சரில் விட்டதை நம்ம ராம் சரணும் dil raju ம் இந்த படத்திலேயாவது அந்த வசூலை பிடிப்பார்களா இல்லையா என்று.